வணக்கம், Veera's Voice உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர், ஒன்றிய நிதி அமைச்சர் மேடம் நிர்மலா சீதாராமன் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க, வங்கியில் வேலை பார்க்குற ஆட்கள் எல்லாமே வந்து அவங்க எங்கே வேலை பார்க்குறாங்களோ அந்த லோக்கல் லாங்குவேஜை வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும் அப்படின்ற வந்து ஒரு சுற்றறிக்கையை விட்டுருக்காங்க. அவங்க ஒப்பீனியனை சொல்லியிருக்காங்க, அப்படி மாதிரி இருக்கணும் அப்படின்னு. இது கிரவுண்ட் லெவலில் வந்து இது வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான். ஏன்னா கஸ்டமரை டீல் பண்ணுறவங்களுக்கு, ஏன்னா பேங்க்குன்னா கஸ்டமரை டீல் பண்ணி தான் ஆகணும், காசை மாத்திரம் டீல் பண்ண முடியாது. அப்படி இருக்கப்போ வந்து அதுங்க லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி, இவங்க எப்படி நிதி அமைச்சர் இதை பற்றி தெரியாமல் பேசுகிறாங்கன்னு தெரியல நம்மளுக்கு, இல்லைன்னா நம்மளுக்கு தெரியலையான்னு தெரியல. ஏன்னா recuirtment ப்ராசஸ் எப்படின்னா, கிளரிக்கல், கேஷியர் இவங்களுக்கெல்லாம் வந்து லோக்கலாக வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க. இந்த ஸ்டேட்டுக்குள்ளே அந்த லிங்குஸ்டிக் ஏரியாவுக்குள்ளே ரெக்ரூட் பண்ணிக்கிடுவாங்க. ஏன்னா அவங்களோடது என்னென்னா, அவங்க தான் ஃபஸ்ட்டு டைமு கஸ்டமரோட இன்ட்ராக்ட் பண்ணுறவங்க அப்படின்ற இதில். ஆனால் அதிகாரிகளுக்கு வந்து எப்படின்னா, இது வந்து ஆல் இண்டியா recuirtment. இப்போ தமிழ்நாட்டில் இருக்க ஒரு வங்கி, இந்தியன் வங்கியோ இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியோ ஆட்கள் தேவைன்னா அவங்க பிஎஸ்ஆர்பிக்கு அப்ளை பண்ணாங்கன்னா அவங்க என்னென்னா ஆல் இண்டியா லெவலில் வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட் போகும். நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். Knowing a language of any specific language அதில் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கலாம், என்னென்ன மொழி தெரியும்னு கேட்பாங்க, உங்களுக்கு கம்யூனிகேஷனுக்கு மொழி என்ன தெரியும்னு கேட்பாங்க. ஆனால் இதுதான் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த ஜாப் வந்து ஆல் இண்டியா டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப். நீங்கள் த தமிழ் தெரிஞ்சவங்களை மாத்திரம் இருந்து ரெக்ரூட் பண்ணிங்கன்னா, இப்போ ஆல் இண்டியா லெவலில் நீங்கள் போகிறப்ப என்ன ஆகும்னா, நீங்கள் யூபிக்கு போகிறீங்க, குஜராத்துக்கு போகிறீங்க, கேரளாவுக்கு போகிறீங்க, கர்நாடகாவுக்கு போகிறீங்கன்னா, இப்போ யூபியில் இருக்க ஒருத்தரே வந்து இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வராருன்னு வச்சுங்க, அவரை தமிழ்நாட்டில் போஸ்டிங் போடுறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் தான் வேக்கன்சி இருக்குன்னு சொல்லி போடுறாங்க. அவர் எப்படி உடனே தமிழ் கற்றுக்கிற முடியும்? தமிழ் கற்றுக்கிறதுக்கு நாளாகும். நீங்கள் ஐஏஎஸ் ஐஏபிஎஸ் ஆஃபீஸர்லாம் உடனே வந்தோடனே அவங்க தமிழ் கற்றுக்கிறதில்ல. அவங்களுக்கு வந்து அந்த ஒரு டெஸ்ட் இருக்குது, அதுக்கெல்லாம் டைம் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து ஸ்டேட்டை விட்டு வெளியே போகிறதில்ல. இப்போ வங்கி அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஆறு வருஷம் ஒரு ஸ்டேட்டில் இருந்தாலே அந்த ஸ்டேட்டுக்கு வெளியே போகணும்னு வந்து ரூலே இருக்குது. நிறையா பேங்க்கில் வந்து மூணு வருஷம் நாலு வருஷம்னு பண்ணுறாங்க. இப்போ ஒருத்தர் வந்து இங்கே வந்து தமிழ் கற்றுக்கிறாரு, தமிழ் கற்ற பிறகு யூபியிலேருந்து வரவர் ஹிந்தி தெரிந்தவர் தமிழ் கற்றுக்கிறாரு. நாளைக்கு அவருக்கு ப்ரொமோஷன் ஆகுது, அவரை தூக்கி வந்து கர்நாடகாவில் போடுறீங்க. கர்நாடகாவில் போட்டோன்னா அவர் என்ன கன்னடம் கற்றுக்கணும் மறுபடியும். அப்போ பேங்க் வேலை பார்க்குறதோட அந்த மொழி கற்றுக்கிறது தான் நிறையா வேலையாக இருக்கும். ஏன்னா அடுத்த அடுத்த ப்ரொமோஷன் வரப்போ அவர் வந்து கேரளாவுக்கு போகிறாரு. கேரளாவுக்கு போனோன்னா என்ன மலையாளம் கற்றுக்கணுமா? இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் not possible. ஏன்னா இது வந்து ஒரு ஆல் இண்டியா சர்வீஸு. பட் அப்படி இருந்தால் வந்து அவங்க அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஆஃபீஸர் கேடர்லேயே ரெக்ரூட்மெண்ட் வந்து அந்த லோக்கல் லிங்குஸ்டிக் ஏரியாவுக்குள்ளே பண்ணிக்கணும். அதை விட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு நடைமுறைக்கு கொண்டு வரணும். அப்போ தான் வந்து இது ப்ராக்டிக்கலி கஸ்டமருக்கு வந்து தெரிந்த மொழியில் பேசுகிறதுனா அப்படி தான் இருக்க முடியும். நீங்கள் ஒவ்வொரு ப்ரொமோஷனுக்கும் ஒவ்வொரு ஆறு வருஷத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் மாற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா அங்கே போய் ஒவ்வொரு லாங்குவேஜும் கற்றுக்கிறது அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த லாங்குவேஜ் கற்றுக்கிற வேலை தான் நடக்கும், வேலை பார்க்குற வேலை நடக்காது. பேங்க் வேலை பார்க்க மாட்டாங்க, லாங்குவேஜ் கற்றுக்கிற வேலை தான் நடக்கும். இது வந்து ப்ராக்டிக்கலி not possible. நீங்கள் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை மாற்றி அதிகாரிகள் வந்து அந்தந்த வேக்கன்சி இருக்க ஸ்டேட்டில் தான் இருந்து ரெக்ரூட் பண்ணணும், அந்த மொழி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற கண்டிஷன் போட்டால் தான் வந்து இது வந்து கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நீங்கள் இப்போ வடநாட்டிலேருந்து நிறையா பேர் எல்லா பேங்க்லேயும் இருக்காங்கன்னா அவங்க அங்கே அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே இருக்கவங்களுக்கு எப்படின்னா அவங்களுக்கு வேறு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, ஐடிக்கு போயிடுறாங்க, இல்லைன்னா படிச்சுட்டு ஓவர்சீஸ் போயிடுறாங்க. இந்த பேங்க் ஜாப்பை வந்து ஒரு செகண்டரியாக தான் வச்சுக்கிறாங்க. பட் அங்கே இருக்கவங்களுக்கு வந்து பேங்க் ஜாப் வந்து ஒரு ப்ரைமரியாக இருக்கிறதுனால அவங்க எழுதிட்டு இங்கே வராங்க. இப்போ நிறையா பேர் எனக்கு தெரிந்த வரைக்கும் வந்து தூத்துக்குடி, ராம்நாடு இங்கெல்லாம் வந்து ரொம்ப இன்டீரியர் பாக்கெட்ஸு ரூரலில் கூட இருக்காங்க. அவங்க வந்து முதல்ல வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுவாங்க, பேசுகிறதுக்கு கஷ்டப்படுவாங்க, பட்டு பழகிக்கிறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் கஸ்டமரோட இன்ட்ராக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை தான். அவங்க சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து கஸ்டமரோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். பட் எத்தனை லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிற முடியும்? உங்களோட சர்வீஸ் கண்டிஷன் எப்படி? ஆல் இண்டியா டிரான்ஸ்ஃபரபிள்னால் வெஸ்ட் பெங்காலில் ஒரு தடவை இருக்கலாம், குஜராத்தில் ஒரு தடவை, யூபியில் ஒன்று, அப்புறம் தமிழ்நாட்டில் ஒன்று, கர்நாடகா கர்நாடகாவில் ஒன்று, இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டாக போகிறப்ப அவர் எல்லா லாங்குவேஜையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது வந்து ப்ராக்டிக்கலி not possible. இதுக்கு ஒரே வழி வந்து அந்த லிங்குஸ்டிக் ஏரியாவில் வந்து நீங்கள் ரெக்ரூட் பண்ணி அங்கே மாத்திரம் போஸ்டிங், அதை விட்டு போஸ்டிங் இல்லைன்னு கொண்டு வந்தால் தான் இது நடைமுறைக்கு சாத்தியமாகும். இதை இவங்க சொல்லியிருக்க விஷயங்கள் என்னென்னா, வெளியே போச்சுன்னா பேங்க் வர கஸ்டமர்லாம் வந்து பேங்க் அதிகாரிகளோட சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் என்ன ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் என்ன தமிழ் பேச மாட்டேங்கிறீங்க, நீங்கள் யூபிலேருந்து வந்தால் என்ன, எனக்கு நீங்கள் தமிழில் தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்கன்னு வச்சுங்க. அதே மாதிரி இங்கேருந்து போகிறவங்க யூபிக்கு போனாங்கன்னா, நீ என்ன ஹிந்திய ஹிந்தியில் பேச மாட்டேங்கிற, உனக்கு தமிழ் தான் தெரியும்னு சொல்கிற, நீ ஹிந்தியில் பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு பெரிய ரிஸ்க்காக தான் இருக்கும் பேங்க் ஆஃபீஸர்ஸுக்கும் பேங்கிங் சிஸ்டத்துக்குமே வந்து. இதை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.